இடைத்தேர்தலில் தீவிரம் காட்டும் திமுக கொள்கை முடிவை சற்றே ஓரம் கட்டி வைத்துவிட்டு மீண்டும் இடைத்தேர்தலில் களம் குதித்திருக்கும் பாமக. மாநில கட்சி என்ற அந்தஸ்துடன் ஒரு புதிய தெம்புடன் வழக்கமாக தனித்தே களம் காணும் நாம் தமிழர் கட்சி மும்முனை போட்டியில் வெற்றி யாருக்கு? இடைத்தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்திருக்கக்கூடிய அதிமுகவின் ஓட்டுகள் எங்கே செல்லும்? நாடாளுமன்ற தேர்தலோடு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை. இருப்பினும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான கையோடு தேர்தல் தேதியை அறிவித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். அதன்படி வரக்கூடிய ஜூலை பத்தாம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட அடுத்த நாளே உடனடியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களத்தில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டது. அதோடு அதற்கடுத்த நாட்களில் தேர்தல் பணிக்குழுவையும் நியமித்து அதிரடி காட்டியது திமுக. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்தது. இது அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆளுங்கட்சியான திமுக சுதந்திரமாகவும் ஜனநாயகமாகவும் தேர்தலை எதிர்கொள்ளாது என்றும் அதே நேரத்தில் பணபலத்தையும் படைபலத்தையும் உபயோகப்படுத்தும் என்பதும் அதிமுகவின் ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதோடு அதன் கூட்டணி கட்சியான தேமுதிகவும் தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தற்போது களம் இறங்காததால் யாருக்கு லாபம் என்பது ஒரு கேள்வியாக தொக்கி நிற்கிறது. பெரும்பாலான அரசியல் பார்வையாளர்கள் அதிமுகவின் இந்த பின்வாங்கல் திமுகவுக்கு சாதகமாக அமையும் என்கிறார்கள். அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக போட்டியிடுவதாலும் வட மாவட்டங்களில் கணிசமான வாக்கு வங்கியை பெற்றிருக்கக்கூடியதாலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு பாமக ஒரு கடுமையான சவால் விடும் என்றே கூறப்படுகிறது. பெண்ணாகரம் இடைத்தேர்தலின் முடிவு எதிரொலியாக இனி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது இல்லை என்ற கொள்கை முடிவில் இருந்து வந்த பாமக அந்த கொள்கை முடிவை சற்றே தளர்த்தி வைத்துவிட்டு ஒத்தி வைத்துவிட்டு கூட்டணி கட்சி பலத்தோடு இடைத்தேர்தலில் சந்திக்கிறது. சரி, கடந்த கால தேர்தல்கள் சொல்லும் பாடங்கள் என்ன என்று பார்க்கையில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கண்டமங்கலம் தனித்தொகுதி கலைக்கப்பட்டு தொகுதி மறுசீரமைப்பின் விளைவாக உருவானது இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி. இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நான்கு சட்டமன்ற தேர்தல்களை இந்த தொகுதி கண்டிருக்கிறது. இரண்டு முறை திமுகவும் ஒரு முறை அதிமுகவும் மற்றும் ஒரு முறை அதிமுக கூட்டணியில் அப்போது இருந்த indian கம்யூனிஸ்டும் வெற்றி பெற்றிருக்கிறது. அது இரண்டாயிரத்தி பதினொன்றில். திமுகவை பொறுத்தவரை விக்கிரவாண்டி தொகுதியில் அதன் வாக்கு விழுக்காடு வெற்றியிலும் சரி தோல்வியிலும் சரி குறைந்தவாடில்லை, படிப்படியாக அதிகரித்து வருவதையே புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுகவுக்கு கணிசமான வாக்குகள் இருக்கிறது. அதாவது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே மூன்று நான்கு விழுக்காடு வாக்கு சதவிகிதம் தான் குறைவு. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பாமகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்ட போது வெற்றி கிட்டியுள்ளது அதிமுகவிற்கு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாமக கூட்டணியில் இருந்தபோதும் அதிமுக தோல்வியை தழுவியது இங்கு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயமாகவே பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில் போட்டியிட்ட அதிமுக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவை வென்றதும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். அப்போது அதிமுக சார்பில் முத்தமிழ் செல்வன் களமிறக்கப்பட்டார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அதிமுக தோல்வியுற்ற போது அப்போது களமிறக்கப்பட்ட முத்தமிழ் செல்வனே களம் கண்டார். இந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தோல்வியின் போது ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலேயே திமுகவிடம் அதிமுக தோல்வியுற்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம். இந்த நிலையில்தான் அதிமுக சார்பில் இந்த முறையும் இடைத்தேர்தலில் முத்தமிழ் செல்வனே களமிறக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிமுக தற்போது இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருக்கிறது. அதே நேரம் வட மாவட்டங்களில் கணிசமாக வாக்கு வங்கியை பெற்றிருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாமக இந்த தேர்தலில் களம் காண்கிறது. பாமக சார்பில் அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் சி அன்புமணி போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதே விக்கிரவாண்டி தொகுதியில் பாமக தனித்து போட்டியிட்ட போது களம் கண்டார். அப்போது சுமார் நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் பெற்றார். இதனால் பாமகவுக்கு மூன்றாவது இடம் கிடைத்தது. தற்போது மீண்டும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சி அன்புமணி போட்டியிடுவது அந்த கட்சிக்கு ஒரு நேர்மறையான விஷயமாக தெரிகிறது. மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணிகள் சங்கமித்திருப்பதால் கூட்டணி கட்சிகளின் ஆதரவும் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் என கருதுகின்றனர். ஒருபுறம் திமுக அதன் கூட்டணி கட்சிகள் விக்கிரவாண்டி தொகுதியில் தேர்தல் பணியை மேற்கொண்டு வருகிறது. மற்றொரு புறம் தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தல் பணியை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இந்த இரு கட்சிகளுக்கும் மத்தியில் நாம் தமிழர் கட்சியும் களம் காண இருக்கிறது. இது அரசியல் களத்தில் கவனத்தை பெற்றிருக்கிறது. ஏனெனில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு விழுக்காட்டிற்கு மேல் வாக்கினை பெற்று மாநில கட்சி என்ற அந்தஸ்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் தனித்து போட்டியிட்டு மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் கொடுத்திருக்கும் ஆதரவு ஒரு பெரும் உந்து சக்தியாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருப்பதை மறுக்க முடியாது. இந்த இடைத்தேர்தலையும் வழக்கம் போல நாம் தமிழர் கட்சி தனித்தே சந்திக்கிறது. நாம் தமிழர் கட்சி சார்பில் மருத்துவர் அபிநயா போட்டியிடுகிறார். திமுகவை பொறுத்தவரை கடந்த மூன்று ஆண்டு காலங்களில் விக்கிரவாண்டி தொகுதிக்கு செய்த நலத்திட்டங்களை பட்டியலிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும். அதே போல தேர்தல் வாக்குறுதிகளையும் அறிவிக்கும். மேலும் ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படுவது இடஒதுக்கீடு. இந்த பிரச்சனையை பாமக நிச்சயம் கையில் எடுக்கும் என்று கூறுகிறார்கள். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற்றுத் தருவோம் என்று பாமக வாக்குறுதியை முன்வைத்து பிரச்சாரத்தில் ஈடுபடும். அது மட்டுமல்ல, இந்த தொகுதியை பெரும்பாலும் விவசாயத்தை சார்ந்திருப்பதால் அது குறித்த அறிவிப்புகளும் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படி இருப்பினும் இந்த மும்முனை போட்டியில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது வாக்கு எண்ணிக்கை நாளான ஜூலை பதிமூன்றாம் தேதி மக்கள் தீர்ப்பில் தெரிய வரும்.